இப்போது கேள்வி என்னென்னால், அமெரிக்கா ஈரானை தாக்குமா என்பதுதான். நான் ஈரான் தொடர்பான சில காணொளிகளை உருவாக்கியுள்ளேன். ஈரானிய ஆட்சி அமெரிக்காவை பார்த்து மிகவும் பயப்படுகிறது. அது மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு கூட சென்றது. அமெரிக்க அணுசக்தி ஆய்வாளர்கள் நாட்டிற்கு வருகை தர அனுமதிப்பதாக ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியன் கூறியுள்ளார். ஆனால் இப்போது விஷயங்கள் அப்படி இல்லை. அமெரிக்காவின் புதிய ட்ரம்ப் நிர்வாகம் ஈரானில் ஏற்பட்டுள்ள இந்த மாற்றத்திற்கு அதிக கவனம் செலுத்தவில்லை. மார்க் ரூபியோ அந்தோனி பிளிங்கனுக்கு பதிலாக அமெரிக்க வெளியுறவு செயலாளராக பொறுப்பேற்ற கியூப் அமெரிக்கர். அவர் அமெரிக்காவில் நன்கு அறியப்பட்ட வழக்கறிஞர். அவர் 2 அல்லது 3 முறை குடியரசுக் கட்சி செனட்டராக இருந்தார். அவர் புளோரிடா ஹவுஸின் சபாநாயகராகவும் இருந்தார். அமெரிக்க ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் ஈரானிய அரசாங்கத்தில் காமெனியை ஆதரிக்கும் ஒரு பிரிவு இருப்பதாக அவர் மிக துல்லியமாக கூறுகிறார். இதேபோல் மசூத் பெசெஷ்கியன் ஆதரிக்கும் மற்றொரு குழுவும் உள்ளது. அலி கமேனியை ஆதரிக்கும் பிரிவு அணு ஆயுதங்கள் சோதிக்கப்பட வேண்டும் என்றும் அணுசக்தி திட்டங்கள் தொடரப்பட வேண்டும் என்றும் கூறுகிறது. அந்த அழுத்தத்தின் ஒரு பகுதியாக ஈரானிய ஜனாதிபதி ரஷ்யாவுக்கு சென்று புடினுடன் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டார். நீங்கள் செய்திகளில் பார்த்திருப்பீர்கள். அதாவது ரஷ்யா ஈரானுக்காக அணு உலைகளை கட்டியது. அதெல்லாம் நடக்குமா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒருபுறம் சிக்கன நடவடிக்கைகளை பற்றி ஈரான் பேசிக்கொண்டிருக்கும் அதே வேளையில் ஈரானின் அணுசக்தி நிலையங்களில் விஷயங்கள் மிகவும் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்றன, ஆயுதங்கள் செய்வதற்கு. இந்த பின்னணியில்தான் மார்க் ரூபியோ இதை சொல்கிறார். ஆஸ்திரேலிய வெளியுறவு செயலாளரும் அமெரிக்க அதிபரும் ட்ரம்பின் வார்த்தைகளில் ஒரே விஷயத்தை சொல்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்க அனுமதிக்கப்படாது என்று கூறுகிறார்கள். இரண்டாவதாக, ஈரான் மீது விதிக்கப்பட்ட தடைகள் எந்த நேரத்திலும் நீக்கப்பட தயாராக இல்லை. ஷியா பிரிவினைவாத ஆட்சியிலிருந்து ஈரான் விடுபட்டால் மட்டுமே நாங்கள் அதை ஆதரிப்போம். அதாவது அங்குள்ள மக்கள் மீது எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஈரானிய மக்களின் முழுமையான மற்றும் முழுமையான சுதந்திரத்திற்கு அமெரிக்கா உறுதி பூண்டுள்ளது. இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். முன்னதாக இஸ்ரேல் ஈரானை தாக்கிய போது பைடன் நிர்வாகம் இஸ்ரேலிடம் அவர்களின் அணுசக்தி நிலையத்தை தாக்க வேண்டாம் என்று கண்டிப்பாக கூறியது. 2, அவர்களுடைய எண்ணெய் ஆலையை தாக்காதீர்கள். இஸ்ரேல் 2.5 மணி நேரம் தாக்குதல் நடத்தி நிபந்தனைகளை விதித்தது. ஆனால் தற்போதைய புதிய வளர்ச்சி அதற்கு பிறகுதான். ரஷ்யாவின் தலையீடு மற்றும் இந்த நிகழ்வுகளை அனுமதிக்கலாம் என்று கூறுவது. அதாவது மார்க் ரூபியோவின் சரியான அறிக்கை பைடன் நிர்வாகத்தால் முன்னர் வெளியிடப்பட்ட அறிக்கையை போன்றதல்ல.
அது அந்தோனி பிளிங்கனாக இருந்தாலும் சரி, பைடனாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஈரானிய சார்பு திசையில் சென்றிருந்தனர். மறந்து விடாதீர்கள், பராக் ஒபாமா பதவியில் இருந்தபோது அமெரிக்கா விதித்த தடைகள் நீக்கப்பட்டன. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இஸ்லாமிய தீவிரவாத நாடுகளுக்கு எதிராக, அதாவது மத தீவிரவாத நாடுகளுக்கு எதிராக பேசும் ஜனநாயக கட்சியினரின் பாணி ட்ரம்ப் வந்த பிறகு இப்போது முழுமையான யுடர்னுக்கு செல்கிறது. அடுத்த முக்கியமான விஷயம், ஹோஸ்டேஜஸ் விடுவித்த பிறகு ட்ரம்ப் மிடில் ஈஸ்ட் ஆசியாவுக்கு வருகிறார். இதன் பொருள் ட்ரம்பின் முதல் அதிகாரப்பூர்வ வருகை மிடில் ஈஸ்ட் ஆசியாவிற்கானதாக இருக்க வாய்ப்புள்ளது. ட்ரம்ப் ஏற்கனவே இது குறித்து ட்வீட் செய்துள்ளார். ஹோஸ்டேஜஸ் நெருக்கடிக்கு பிறகு மற்றொரு விஷயம் என்னவென்றால், நான் முன்பு கூறியது போல் இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கியிருந்தாலும் அமெரிக்காவால் முழுமையாக ஆதரிக்கப்பட்டு தாக்கப்படும். அமெரிக்கா இஸ்ரேலை பயன்படுத்தி தாக்கும் வாய்ப்பு 90% இருப்பதாக நான் நினைக்கிறேன். அதேபோல் அங்குள்ள பிரிவினைவாத தலைவர்களான இந்த முல்லாக்கள், அதாவது காமெனியை மற்றும் பிறரை அவற்றை முடிக்கச் சொல்வார்கள். இந்த நேர்காணலை நடத்திய நபர் பின்னர் எழுதப்பட்ட ஒரு கருத்து பகுதியில இந்த நாடு முற்றிலுமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் என்று குறிப்பிடுகிறார். அதன் மூலம் ஈரான் மாறும். ஈரான் மீண்டும் ஷியா பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவளிக்கும் சாத்தியத்தை நிராகரிக்க முடியாது என்று மார்க் ரூபியோ கூறுகிறார். நான் முதலில் சொல்ல வருவது இதுதான். அப்பிறகு இன்னொரு விஷயம் சொல்ல வருவது என்னவென்றால், ஈரானின் தற்போதைய மிகப்பெரிய நெருக்கடி என்னவென்றால், அங்கு 4 மணி நேரம் மட்டுமே மின்சாரம் கிடைக்கிறது. அதாவது அங்கு பல பள்ளிகள் செயல்படுகின்றன. குழந்தைகள் வீட்டிலிருந்து வேலை செய்வது அப்படித்தான். ஏனென்றால் பவர் இல்லை. இது ஒரு கடுமையான நெருக்கடியில் உள்ளது. ஈரானில் மக்களுக்கு அதிகாரம் இல்லை என்று நான் முன்னமேயே சொன்னேன். அவர்களின் முழு எண்ணெய் வசதி, கச்சா எண்ணெய், குழாய் வழி போன்றவை, அவற்றின் ஆய்வு நடவடிக்கைகள், பல பணிகள் போன்றவை உட்பட பழுதடைந்துள்ளன. உபகரணங்கள் என்று அழைக்கப்படும் ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா நாடுகள் இதை வழங்க வேண்டும். ஆனால் அப்போதுதான் அதன் செயல்திறனை அதிகரிக்க முடியும். அதாவது இதுதான் நாட்டின் நிலைமை. இந்த போராளி அமைப்பு ISIL, Hamas, ஹூத்திகள் மற்றும் பிற மத்திய கிழக்கு குழுக்களை பல ஆண்டுகளாக ஆதரித்த பிறகு அவர்கள் இறுதியாக இந்த தடையுடன் அந்த நாட்டை சுடத் தொடங்கினர். இவ்வளவு நெருக்கடி இருக்கும் போதும் ஏன் அணு ஆயுதங்களை தயாரிக்கப் போகிறார்கள்? கமேனியின் நலன் கருதி என்று கூறும் மற்றொரு குழுவும், மசூத் பஷ்டூனை எதிர்க்கும் மற்றொரு குழுவும் அணு ஆயுதங்கள் இருந்தால் மட்டுமே அந்த பிராந்தியத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று கூறுகின்றன.
ரஷ்யா அதை ஆதரிக்க தயாராக உள்ளது. இதுதான் சொல்லப்படுகிறது. இப்போது ட்ரம்ப் வந்தவுடன் ரஷ்யா அவரை ஆதரிக்குமா என்று பார்ப்போம். ஏனென்றால் இந்த பைடனின் பேச்சு இந்த ட்ரம்ப் புடின் சொல்வது போல் இல்லை. ஏனென்றால் நீங்கள் இப்படியே தொடர்ந்தால் ஈரானை அழித்து விடுவீர்கள். இருக்கும் ஈரான் கூட காணாமல் போக வாய்ப்புள்ளது. புதிய ட்ரம்ப் நிர்வாகத்தின் கொள்கைகளை படிக்கும்போது வரும் நாட்களில் அவர்கள் சொல்வது போல் விஷயங்கள் அவ்வளவு சீராக நடக்காது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இரண்டாவது விஷயம், விதிக்கப்பட்ட தடைகள் நீக்க தயாராக இல்லை. ஏனென்றால் ஈரான் அந்த கோட்டிற்கு வந்தால் மட்டுமே அமெரிக்காவும் பிற நாடுகளும் ஈரானுடன் மேலும் ஒத்துழைக்கும். அமெரிக்காவை ஆதரிப்பதில் சவுதி அரேபியா ஈரானுடன் முழுமையாக ஒத்துழைப்பது மிகவும் கடினம். ஏனென்றால் அங்குள்ள பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய நிகழ்வு எண்ணெய். சவுதி அரேபியா அடிப்படையில் ஈரானிய எண்ணெய் சந்தையில் வணிகம் செய்கிறது. இது ஒரு சிறிய சம்பவம் அல்ல. ஒபாமாவின் ஆட்சி காலத்தில் அமெரிக்கா ஈரானுடன் ஒரு ஒப்பந்தத்தை எட்டிய போது அதை மிகவும் எதிர்த்தது சவுதி அரேபியா தான். பின்னர் ஹூத்தி தாக்குதலின் பேரில் சவுதி அரேபியா ஈரானுடன் நெருங்கி வருகிறது. சீனா ஒரு தரகராக செயல்பட்டது. இங்கே இஸ்ரேலுக்கு ஈரானின் விரோத போக்கு இருந்த போதிலும் கமேனி மீண்டும் குண்டை தயாரித்தார். இஸ்ரேல் முழு பிராந்தியத்திலும் அமைதியை அழிக்கும் போது அமெரிக்கா அங்கு ஒரு பதிலை கண்டுபிடிப்பதை தவிர வேறு வழியில்லை. ஏனென்றால் ஈரான் இப்போது போராளி நடவடிக்கையை முன்னெடுத்துச் செல்கிறது. எந்த ஒரு நாடும் போராளி நடவடிக்கையை ஆதரிக்கக்கூடாது. இது அமெரிக்காவின் கோரிக்கை. மத்திய கிழக்கு தூதர்தானே சொல்வது போல் புதிய அமெரிக்க கொள்கைகள் இஸ்ரேலுக்கு முழு ஆதரவின் வடிவத்தில் வருகின்றன. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஈரான் இந்த பிராந்தியத்திற்கு ஒரு சாத்தியமான அச்சுறுத்தலாக வர அனுமதிக்கப்படாது என்று இஸ்ரேலில் முன்பே கூறப்பட்டுள்ளது. வரும் நாட்களில் நமக்கு தெரியும். ஏனென்றால் அங்குள்ள ஈரானிய அரசாங்கம் எப்படியாவது அமெரிக்காவுடன் நட்பு கொள்ள வேண்டும் என்று கூறுகிறது. இது எப்படி முன்னேறும் என்பதை வரும் நாட்களில் நாம் அறிவோம். நாம் காத்திருந்து பார்க்க வேண்டும்.